சொல்லுங்க பாலா.
அட அவ்வளோதானங்க, சொல்லிட்டா போச்சு.
சப்பா கடையை வேற திறந்து வச்சாச்சு. வெயில் காலம் வேற ஆரம்பிச்சுட்டு ஒரு பயலுவையும் காணும். செத்த பயலும் இவங்க நம்பி கடையை திறந்து ஆக்கமா இருக்கும். இந்த வெக்க காலம் சும்மாவே வர மாட்டாங்க. வெக்கல எந்த பயம் வர போறான். இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்க போறதோ, இருக்க போறதோ. கரண்டை பிடிங்கிட்டாங்க. டேய் ஈபி போட்டு விடுங்கடா கரண்டை. ஐயோ மாலதி 12.
மாலா எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஐயோ 12க்கு எங்கெங்க போறது? இருக்கிறதே 5 தான், ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
என்ன ஒருத்தன் டைப்பா வரான்.
அண்ணே
என்னடா தம்பி, எனக்கு கண்ணும் தெரியல மூஞ்சும் தெரியல. ஒண்ணு
நீ ஃபேரல ஒளி இருக்கானே.
பேரவழி. ஆமா ஆமா, பேரலவழி இருக்கு.
வேற வெள்ளை வெள்ளை நகரத்துக்கு ஏதாவது சோப்பு இருந்தா எடுத்தாங்கண்ணே.
வெள்ளை வெள்ளைன்னு ஆக்குறதுக்கு சோப்பா? யாருக்கு, உங்களுக்கா தம்பி?
ஆமாண்ணே.
எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, யாருன்னு தான் தெரியலையே.
கேட்ட மாதிரி தானே இருக்கும், எடுத்து தாங்க.
தம்பி இதை போடுங்க, வெள்ளை வெள்ளையா ஆயிருவீங்க. பிளீச்சிங் பவுடருக்கு தரவா?
அதை நீங்க போட்டுக்கோங்கண்ணே.
யாரு இவன்? சரி ரூபா கொடுங்க.
நீ எழுதி வச்சுக்கோங்கண்ணே.
எழுதி வைக்கணுமா? யாரு நீ, யாருன்னு தெரியாம நான் எப்படி எழுதி வைக்கிறது?
இனி என்ன யாருன்னு தெரியலையா?
மகத்தை காட்டு. ஏ நீ ஐயப்பன் மகன் தானே நீ? தம்பி செக்கச்சவேன்னு சிவப்பு கலர்ல இருந்தியே தம்பி, என்ன கரு கருன்னு கண்டங்காக்கா மாதிரி தொட்டு கண் அடங்கொய்யால கண்மையே வச்சிடலாம் போல.
ஆமாண்ணே. என்ன அதை விட்டீங்கண்ணே. நீங்க வேற ஏனே ஞாபகப்படுத்துறீங்க?
என்ன தம்பி ஆச்சு? வெயில் காலத்துல அப்படியே கருத்துட்ட?
கிரிக்கெட் மேட்சுன்னு
ஆமா வெயில் பயங்கரமா தான் இருக்கு.
கிரிக்கெட் மேட்சுன்னு கூட்டு போனாங்கண்ணே.
சரி,
பேட்டிங் தரேன்னு கூட்டு போய் ஃபீல்டிங் நிக்க வச்சாங்கண்ணே. வரையில இப்படி சிக்கன் ரோஸ்ட் மாதிரி ஆகிட்டாங்க.
அடா பாவி, இப்படி ஆயிட்டீங்களேடா தம்பி. சப்பா விதவிதமா வராங்களே.
என்ன இது?
இது என்ன ஒரு வித்தியாசமா ஒருத்தன் வரான். அது ஒரு தினுசா வரான்.
வளனே
ஏ என்னையா குளிச்சுட்டே வந்துகிட்டு இருக்க, என்ன கதை என்ன?
அண்ணே வெயில் அடிக்கலண்ணே, கருத்துட்டேன் நான் வீட்டுல இருந்து வரும்போது.
இப்ப சரிடா, கடைக்கு எதுவும் ஜாமான் வாங்கினா குளிச்சு முடிச்சுட்டு வர வேண்டியதானே?
என்ன வெயிலுக்கு அதான் குளிச்சுக்கிட்டே வரேனே.
குளிச்சுக்கிட்டே வரியா? ஏய் இப்படி எல்லாம் கிளம்பிட்டீங்களாடா, என்ன வேணும் சொல்லு. சரி குழம்பு மசாலா வாங்குறதுக்கு நீ குளிச்சுட்டே வார.
குழம்பு மசாலா அடிக்கிற வெயிலுக்கு வர வழி தெரியலண்ணே.
என்னென்ன வித்தியாசமெல்லாம் கிளம்பிட்டாங்க அடா பாவிகளா. குழம்பு மசாலா சரிடா, குளிச்சுட்டு வர வேண்டியதானடா.
வெயில் அடிக்கல, கருத்துருவேன் வீட்டுல இருந்து வரக்குண்ணே.
வெயில் அடிச்சா இப்ப நீ குளிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி வந்தியா இல்ல குளிச்சுட்டே வாரியா? குழம்பு மசாலா வேற எதுவும் வேணுமாயா? குழம்பு மசாலா தானே.
காலைல பல்லு தேய்க்கல, ஒரு பேஸ்ட் எடுத்துருங்க.
இங்க வந்தா சோப்பு கீப்பு போட்டு இங்கேயே நின்று குளிச்சுட்டு போயிடுவ போல. எங்க வரணும்னு?
ஷாம்பு போடுங்கண்ணே.
ஏன் இது கடன் நினைச்சானா பாத்ரூம்னு நினைச்சானா தெரியலையே. ஷாம்பு வேற காக்கா.
சட்டுன்னு நாங்க வெயில் அடிக்குதுல.
இந்தா எப்படி ஷாம்பு இதை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி. என்ன அழுக்கெல்லாம் தேய்க்கிறான்.
கேட்டு
விட்ட குழம்பு மசாலாவா?
குழம்பு மசாலா ஆ
ஷாம்பு போட்டு குளிக்க ஆரம்பிச்சுட்டு குழம்பு மசாலா வேற கேக்குறான்.
சரி எடுத்துங்க எடுத்துங்க வாரேன்.
சரியா போச்சு. விட்டா இங்கேயே குளிச்சு ட்ரெஸ்ஸை மாத்தி குடும்பமே நடத்திடுவாங்க போல. அது சரி.
சோப்பு.
டேய், உண்மையாவே குளிக்கிறான். சோப்பா? சோப்புலாம் சோப் தம்பி, சோப்புலாம் சரி, பைசா கொடுத்துரு மறக்காம.
நல்லா ஹமாம் சோப்பு போடுங்க. அச்சம் இல்ல ஓ.
உனக்கு சோப்பு வந்து இந்த பாத்திரம் விளக்குற விம் சோப்பு ரொம்ப நல்லா இருக்கும்.
யாருன்னே போடுவா.
பைசா மட்டும் கொடுத்துரு, சேர்த்து எல்லாத்தையும்.
என்ன கேட்டு
இந்த வெயிலுக்கு விம் சோப்பு போட்டு குளிச்சாதான் நல்லா பாத்திரம் மாதிரி பல பலன்னு இருப்ப தம்பி.
இப்போ நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
குழம்பு மசாலாங்க.
குழம்பு மசாலாவா? என்ன நீ போலையாடா? எவ்வளவு நேரம் குளிச்சுக்கிட்டு இருக்க?
கிளம்பிட்ட கிளம்பிட்டேன். அங்க தூக்கிட்டு இருக்காங்க.
இங்க என்ன ஒருத்தன் தூங்கிக்கிட்டு இருக்கான்.
இது ஆக்ஷன் மேடம்.
எவ்வளவு நேரம் அங்க உட்காந்துருக்க?
நம்பர் 1 நம்பர் 2 டுபாக்கூர் வந்தாங்களா, அப்பத்துல இருந்து உட்கார்ந்துருக்கேன்.
ஆமா, பார்த்தா நீ முத இருந்து இங்கதான் உட்காந்துருக்கியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆக மொத்தத்துல உங்க ஏரியால கடை வச்சதுக்கு நான் தாண்டா நம்பர் 3 டுபாக்கூர். சரியா போச்சு. இன்று முதல் கால வரையின்றி விடுமுறை அளிக்கப்படுகிறது. நல்லா கடன் நடத்தி வியாபாரம் பார்த்தோம் போங்க.